ஹரி ஓம். மாதங்களிலே சிறந்த மாதமாகிய மார்கழி மாதம், பீடுடை மாதமாகிய மார்கழி மாதத்திலே ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்ததான Thiruppavai பிரபந்தத்தினுடைய 13வது பாசுரத்தை இன்றைய தினத்தில் அனுபவிக்க இருக்கிறோம். ராமானுஜ தயாபாத்திரம் ஞான வைராக்கியபூஷணம் ஸ்ரீமத்வேங்கடநாதார்யம் வந்தே வேதாந்த தேசிகம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதராணி த்ருணாய மேனே. அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைகசிந்தோஹ ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்யே. மாதா பிதா யுவதயஸ்தனயா விபூதி சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம். ஆத்யஸ்ய ந குலபதேர்வகுழாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிரியுகலம் பிரணமாமி மூர்த்னா. பூதம் சரஸ்ச மகதாஹ்வய பட்டநாத ஸ்ரீபக்திசாரகுலசேகர யோகிவாஹான் பக்தாங்கிரிரேணு பரகாலயதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத்பராங்குஷமுனிம் பிரணதோஸ்மி நித்யம். குருமுகமனதீத்ய பிராஹ வேதானசேஷான் நரபதி பரிக்ளுப்தம் சுல்கமாதாது காமஹ. ஸ்வசுரமமரவந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் த்விஜகுலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமி. மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொரு கால் சொன்னார் கலர்கமலம் சூடினோம். முன்னால் கிளி அறுத்தான் என்றுரைத்தோம். கீழ்மையினில் சேரும் வழி அறுத்தோம் நெஞ்சமே வந்து. பாண்டியன் கொண்டாட பட்டர்பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கமெடுத்தூத வேண்டிய வேதங்களோதி விரைந்து கிழியறுத்தான் பாதங்கள் யாமுடைய பற்று. நீலா துங்கஸ்தனகிரிதடீ சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதிசதசிரசித்தமத்யாபயந்தி.
स्वोच्छिष्टायां रजनिगलितं या बलात्कृत्य भुङ्क्ते கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. அண்ணாவயல் புதுவையாண்டாளரங்கற்கு பண்ண Thiruppavai பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாலை சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடினீ வேங்கடவர்க்கு என்னை விதியென்றையும் மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியான ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்ததான திவ்ய பிரபந்தம் Thiruppavai யினுடைய 13வது பாசுரத்தை அனுபவிக்க இருக்கிறோம். புள்ளின்வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழமுறங்கிற்று புள்ளும் சிலம்பினகான் போதரிக் கண்ணினாய் குள்ளக் குளிரக் குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோரெம்பாவாய். அனுதினமும் தினந்தோறும் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாருடைய Thiruppavai பிரபந்தத்தை பாராயணம் செய்வோம். எம்பெருமானுடைய திருப்பெரும் கருணையை அனுபவிப்போம். ஆண்டாள் நாச்சியாருடைய அனுகிரகத்தை பெற்று உய்வோம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹிந்த்.